எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா ஒரு விசேஷங்களின் அழைப்புதழை பார்க்கும்போது மேலே இந்த வசனத்தை போட்டு விடுவோம். ஏனென்றால் in all thy ways acknowledge him and he shall direct thy path என்று ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, காட் மார்னிங்கின் தினம் ஒரு நீதிமொழியிலே இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற நீதிமொழி வசனம் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்த பல வசனங்களிலே இந்த வசனம் ஒரு பெரிய தாக்கத்தை எங்கள் வாழ்க்கையிலே உண்டு பண்ணின ஒரு வசனம். எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா ஒரு விசேஷங்களின் அழைப்புதழை பார்க்கும்போது மேலே இந்த வசனத்தை போட்டு விடுவோம். ஏனென்றால் in all thy ways acknowledge him and he shall direct thy path என்று ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். Not in some ways, not in difficult ways, not in ways where we have failed, but in all thy ways. உன் வழிகளில் எல்லாம் நீங்கள் நினைச்சி நீங்கள் முயற்சி செய்து தோற்ற இடங்களிலெல்லாம் இல்லை, இல்லை சில வழிகளிலெல்லாம் அல்ல, உங்கள் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவரை நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது ஏதோ இப்படி உட்காந்து யோசிக்கிறது இல்லை, அவரை முன்வைத்து அவருடைய வசனத்தை படித்து அவர் நமக்கு ஒரு பாதையை காட்டுவார். He is an author of peace, not of confusion. அவரே வழியாக இருக்கிறார், அவரே சத்தியமாக இருக்கின்றார். அவர் அங்கே உங்களுக்கு வழியை காட்டுவார். அப்போது அவரை நினைத்து கொள்ளும்பொழுது, ஏன்னா வேதம் சொல்லுகிறது, என்னாலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு என் இயேசு கிறிஸ்து யோவான் 15வது அதிகாரத்திலே சொல்லுகிறார். அப்போ நாம் என்ன செய்ய சொல்லணும்னா, I can do all things through Christ who strengthens me. அப்போ in all thy ways we acknowledge him and he will direct our path. அப்பொழுது உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார் என்று சொல்லப்படுகின்றது. He will direct. நீங்கள் எப்படி போகணும், எப்படி செய்யணும், இதை செய்ய, இதை செய்யாதன்னு. அருமையான தம்பி ஒருத்தர் கமெண்ட்டில் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பதாக அவர் போட்டிருந்தார், என் பிஸ்னஸில் நான் 25,000 ரூபாய் நான் சம்பாதிச்சேன்னா நான் கடவுளுக்கென்று ஆண்டவருக்கென்று நான் கொடுப்பேன் என்று சொல்லி. பிரியமான சகோதரரே, உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். எவ்வளோ எளிமையோடு கூட நான் ஆண்டவருக்காக நான் செய்வேன்னு நிற்கிறீங்க பாருங்க. அவரை நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள், அவர் உங்கள் காரியத்தை செவ்வைப்படுத்துவார். பிரியமானவர்களே, அந்த சகோதரன் சொன்னதைப் போல உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் எல்லாம் அவரை முன்வைத்து செய்யும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். அதற்கு ஒரு எச்சரிப்பாகத்தான் முன்பாக இருக்கக்கூடிய வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம். அப்போது பல நேரங்களிலே சுய புத்தியின் மீது சாஞ்சிட்டு அங்கே ஃபெயில் ஆகும்போது இங்கே வருவோம். சுய புத்தியின் மீது சாயாமல், ஆண்டவரே எனக்கு உம்முடைய புத்தியை தாங்க, டிவைன் தாட் தாங்க, டிவைன் வேஸ் தாங்க, ஆண்டவரே I will take a divine success என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய முயற்சியும் நீர் அறிவீர். அவர்கள் வழிகளிலெல்லாம் உம்மை நினைத்து கொண்டு அவர்கள் பாதைகளெல்லாம் நீர் செவ்வைப்படுத்தி வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.